அல்லதீன யுமினூன பில் கைபி வயுகீமூன ஸலாத்த வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்கள் மறுமை நாளை பற்றி, மலக்குகளை பற்றி மறு மறைவானவைகளை அவர்கள் ஈமான் கொள்வார்கள். வயுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகையை, ஐங்கால தொழுகையை பேணி தொழுது வருவார்கள், நிறைவேற்றுவார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாங்கள் கொடுத்தவைகளிலிருந்து அல்லாஹ்வின் பாதையிலே அவர்கள் தர்மம் செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்ற போது சூரா நூறிலே முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், ரிஜாலும், சில மனிதர்கள் இந்த பூமியிலே வாழ்கிறார்கள். ரிஜாலும் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய தொழில் கோபுரங்களோ அல்லாவை நினைவுபடுத்துவதை விட்டும் அவர்களை மறக்கடித்து விடாது, அவர்களை திசை திருப்பி விடாது. அவர்கள் ஐங்கால தொழுகையை பேணி தொழுவார்கள், வியாபாரமும் செய்வார்கள், வியாபாரம் செய்வார்கள், அல்லாவை நினைவுபடுத்தி ஹராம் ஹலாலை அவர்கள் பேணிக் கொள்வார்கள், வியாபாரம் செய்வார்கள், அவர்களுடைய அளவை நிறுவையிலே மோசடி செய்யாமல் அல்லாஹ்வை பயந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட மக்கள் பூமியிலே வாழ்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டிவிட்டு, யகாஃபூன் வ ஈதா இஸ்ஸகா, அவர்களுடைய பொருளாதாரத்தை கணக்கிட்டு ஜக்காத்தும் கொடுத்து வருவார்கள். யகாஃபூன யௌமன், அவர்கள் பூமியிலே வாழும் காலமெல்லாம் ஒரு நாளை அவர்கள் பயப்படுவார்கள். யகாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார், கண்களும் உள்ளமும் தடம் புரளக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி நினைவுபடுத்துவார்கள். அத்திக்ரு உத்குரு அத்திக்ர மின் ஹாதிமில் லத்தாத், உங்களது இன்பங்களை தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு நாள், ஒரு சந்தர்ப்பம், ஒரு நேரம், ஒரு நொடி, ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் மரணத்துடைய நேரம். அந்த நாளை நீங்கள் பயப்படுங்கள். அந்த நாளை நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் நினைவுபடுத்தி வாழுங்கள். அந்த நாளுக்காகவே நீங்கள் வாழுங்கள். அந்த நாளுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை நீங்கள் தயார்படுத்துங்கள். யகாஃபூன யௌமன், அந்த நாளை இந்த மனிதர்கள், இந்த நல்ல மனிதர்கள் பயப்படுவார்கள். அவர்கள் யகாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார், அவர்களுடைய கண் பார்வைகள், அவர்களுடைய உள்ளங்கள் அனைத்தையும் தான் எவ்வளவுதான் கோடிகள் தேடி வைத்திருந்தாலும், தான் எவ்வளவு பெரிய குடும்பத்துக்கு சொந்தக்காரனாக இருந்தாலும், தான் எவ்வளவு பெரிய தொழில் கோபுரங்களில் இருந்தாலும், தான் எதில் இருந்தாலும், தான் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தால் கூட, ஏன் இந்த உலகத்திற்கே ஜனாதிபதியாக இருந்தால் கூட, அந்த நாளை அந்த மனிதன் பயப்படுவான். அல்லாஹுக்கு கட்டு.